ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் என்று ஒத்தை வார்த்தை சொன்னாலே உருகி கரைந்து விடுவார் என் அப்பா. ஆனால் அம்மா அப்படி இல்லை, இரும்பு மனுஷி. ஒரு காரியத்தை அவரிடம் சாதித்துக் கொள்வது லேசுப்பட்ட விஷயமில்லை. மண்டியிட வேண்டும், கெஞ்ச வேண்டும், மிஞ்ச வேண்டும். அப்பா வரும் வரை தூங்காமல் காத்திருந்து புகார் சொல்ல வேண்டும். எதுக்குமே மசிய மாட்டார். கோபம் தலைக்கேறி அழுது புலம்புவதை தவிர நான் வேறு என்ன செய்ய முடியும்? கடைசியில்தான் தெரியும் நான் விரும்பியது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒன்றாக இருந்திருக்கும். இப்படி அம்மாவின் பல கண்டிப்புகளும் திட்டுக்களும் என்னை மீட்கவே செய்தன. அவரின் வசவுகள் எல்லாமே எனக்கு தடுப்பு வேலிகளாகவே இருந்திருக்கின்றன. இறுதியில் தோற்றுப்போனது ஒன்றுக்கும் உதவாத என் பிடிவாதமாகத்தான் இருந்திருக்கிறது. துணி காய போடு, பீரோவை அடுக்கி வை, மதியானத்தில் தூங்காதே, எப்ப பாரு என்ன டிவி, புக் எடுத்து படி, வீட்டு வேலை செய், கல்யாணம் பண்ணி போற இடத்துல என்ன நினைப்பாங்க, சரியா வளர்க்கலன்னு என்னை திட்ட மாட்டாங்களா என்று நை நை புகைச்சல் காதில் விழும்போதெல்லாம் எரிச்சலின் உச்சத்துக்கு என்னை இட்டு சென்றது. இன்று சாம்பார் சூப்பர், வத்த குழம்பு சூப்பர் என்று அடுத்தவர் என்னை பாராட்டும் போதுதான் அந்த குடைச்சலின் பெருமை துளிர்த்து எட்டி எட்டி பார்ப்பது மெல்ல என் மரமண்டைக்கு ஏற ஆரம்பித்தது. இதிலும் நான் தான் தோற்று போனேன். இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு இவ்வளவு கல் நெஞ்சம் இருக்கக்கூடாது. அப்போது நூடுல்ஸ் வந்த புதிது, அதன் மீது அப்படி ஒரு பிரியம் வந்துவிட்டது. ஒரு நாள் அதை வாங்கி சாப்பிட 5 ரூபாய் கேட்டால் கூட என் அம்மா கரார் தான், தர முடியாது என்ற ஒற்றை வார்த்தை அழுத்தமாக சொல்லிவிட்டார். உங்க சமையல் வெறுப்பா இருக்குமா, நூடுல்ஸ் தான் வேணும் என்று அழுதாலும் ஒரு பதிலும் அங்கு வரவே வராது. 5 ரூபாய் தராத அம்மா எல்லாம் ஒரு அம்மாவா என்று நொந்து போய் அழுதபடியே அன்று தூங்கிவிட்டேன். ஓயாத குடைச்சல், எப்பவுமே திட்டு, எப்பவுமே ஒரு அட்வைஸ், எதுக்கெடுத்தாலும் ஒரு ஃப்ளாஷ்பேக். அம்மா எப்பவுமே இப்படித்தானோ என்ற நினைப்பு இளம் வயதில் வந்தபடியே இருந்தது. நான் பிரசவ வார்டில் இருந்தபோது அம்மா என்று எத்தனை முறை கூப்பிட்டிருப்பேன் என்றே தெரியாது. குழந்தையை பெற்றுக்கொண்டு வீடு வந்து சேர்ந்ததும் அவர் ஒரு நிமிடம் சும்மா இல்லையே. இதை சாப்பிடு, அதை சாப்பிடாத, இதை குடி, இப்படி திரும்பு, அப்படி படு, குழந்தை இப்படி பிடிச்சு தூக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவ்வளவு காலம் இல்லாமல் அம்மாவின் வயிற்றில் தழும்புகள் வடுக்களை அப்போதுதான் பார்த்தேன். பிரசவ போரில் நான் தந்த பரிசு போலும் நடுமண்டையில் சுரீர் என்று எனக்கு உரைத்தது. அம்மா எப்பவும் போலவே தான் இருக்கிறார். நான் தான் ஒவ்வொன்றுக்கும் எரிச்சல் குடைச்சல் என டிசைன் டிசைனாக பெயர் வைத்துக் கொண்டு இருந்திருக்கிறேன் என்று. இப்போதும் நான் தான் தோற்றேன். ஏனோ தெரியவில்லை, என்னை பார்க்கும் போதெல்லாம் அவள் ஓயாமல் சொல்லும் போய் ஏன் இப்படி இழைச்சிட்ட, ஏன் இப்படி கருத்து போயிட்டே என்பதுதான். தட்டில் சட்னி மீதம் இருக்குது, அதுக்காக இன்னும் ஒரே ஒரு தோசை என்று சாக்கு சொல்லி சுட சுட சுட்டு போடும் அலாதியே இன்றும் தனி அழகுதான். சாப்பிட்டு முடித்த பிறகுதான் தெரியும் சட்னியை முன்கூட்டியே தட்டில் அதிகமாக ஏன் வைத்தார் என்று. அந்த அன்பின் சூட்சுமம் கூட தெரியாமல் அப்போதும் நான் தான் தோற்று நிற்பேன். எத்தனை விஷயத்தில்தான் நான் இப்படி தோற்றுக்கொண்டே இருப்பேனோ தெரியாது. ஆனால் இந்த தொடர் தோல்வி எனக்கு பிடித்திருக்கிறது. காரணம், என் அம்மா சளைக்காமல் வெற்றி பெற்று கொண்டே இருப்பதுதான். உலகின் தலை சிறந்த முதல் தியாகி அம்மா மட்டுமே. சொக்கி போகும் முதல் உலக அழகிகளும் இவர்களே. உலகின் மிகப்பெரிய பொருளாதார மேதையும் அம்மா மட்டுமே. எத்தனை இடர்பாடுகள், எத்தனை துயரங்கள், எத்தனை வழிகள் வந்தால் என்ன, உலக உருண்டையில் கலந்துவிட்ட இந்த தாய்மையானது அனைத்தையும் புரட்டி போட்டுக்கொண்டு மேலே சென்று கொண்டே இருக்கும். உங்கள் தாயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?